வணக்கம் நண்பர்களே! Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் அக்டோபர் 2024 மாதம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான மாதமாகும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு முக்கியமான மாற்றங்களும் சவால்களும் நிறைந்த மாதமாக இருக்கும். இந்த மாதம் கிரகங்களின் இயக்கம் உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு துறைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தும். கிரகங்களின் நிலையைப் பொறுத்து உங்கள் தொழில், நிதி, காதல், குடும்பம், ஆரோக்கியம் ஆகிய துறைகளில் விளைவுகள் எப்படி இருக்கும் என்பதை விவரமாக பார்க்கலாம். அக்டோபர் மாதம் தொழில் செய்வோர் நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வேலை செய்பவர்கள் திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடும். முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியடையும். ஆனாலும் சில இடங்களில் எதிர்ப்புகள் வந்தாலும் அதனை நீங்கள் சுலபமாக சமாளிப்பீர்கள். இந்த மாதம் மேலதிகாரிகளின் நம்பிக்கையை பெறுவீர்கள். தொழிலில் சிறந்த முடிவுகளை எடுப்பீர்கள். குரு பகவான் 11ஆம் வீட்டில் இருப்பதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். சொத்து தொடர்பான விஷயங்களில் சிறிய சிக்கல்கள் இருந்தாலும் அதை வெற்றிகரமாக தீர்க்கலாம். பெரிய முதலீடுகளை செய்யும் போது கவனமாக இருப்பது முக்கியம். சிறிய புதிய முதலீடுகள் நன்மையைத் தரும். இந்த மாதம் நீங்கள் பண விஷயங்களில் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். நிதிநிலையை சீராக வைத்திருப்பது முக்கியம். முதலீடுகளை குறைந்த அளவில் செய்யவும். சில தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். குடும்பத்தில் அடுத்தடுத்த செலவுகளால் நிரந்தரமாகும் சிக்கல்களை சிரமமின்றி சமாளிக்க முடியும். புதன் உங்கள் ராசியின் அதிபதி கிரகமாக 4ஆம் வீட்டில் இருப்பதால் குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். குடும்ப உறுப்பினர்களிடையே அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். உங்கள் தீர்மானங்கள் குடும்பத்தில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் இருந்த சிறிய கருத்து வேறுபாடுகளை பேசி தீர்ப்பது நல்லது. குடும்பத்தில் ஒற்றுமை நீடிக்கும். சுக்கிரன் 5ஆம் வீட்டில் இருப்பதால் காதல் வாழ்க்கையில் சிறப்பு திருப்பங்களை எதிர்பார்க்கலாம். நீங்கள் உணர்ச்சிவசப்படாமல் பொறுமையாக சிக்கல்களை சமாளிக்க வேண்டும். வாழ்க்கை துணையுடன் நேர்மையான தொடர்பு முக்கியம். குடும்பத்தில் உங்கள் மீது செல்வாக்கு அதிகரிக்கும். அக்டோபர் மாதம் காதல் காதலர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். நீங்கள் காதல் வாழ்க்கையில் நேர்மையான முறையில் செயல்பட்டால் சிறந்த நிலையை அடைய முடியும். புதிய சொத்து வாங்கும் வாய்ப்புகள் உண்டாகலாம். சனி பகவான் 8ஆம் வீட்டில் இருப்பதால் உடல் நலத்தில் சிறிய பிரச்சனைகள் உருவாகலாம். சுகாதாரத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இதன் காரணமாக நீண்டகால பிரச்சனைகள் மற்றும் மன அழுத்தங்கள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது.
கவனமாக இருக்காமல் விட்டால் உடல்நிலை பாதிக்கப்படும். உடல் சம்பந்தமான பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராமலிருக்க நல்ல உணவுப் பழக்கங்கள், உடற்பயிற்சிகள் அவசியம். மன அழுத்தம் தவிர்க்க மனதை அமைதியாக வைத்துக் கொள்வது அவசியம். தியானம், யோகா போன்ற செயல்களில் ஈடுபட்டு மன அமைதியை நிலைநிறுத்தலாம். புதன் பகவானுக்கு வழிபட்டு பச்சை நிற ஆடைகளை அணிந்து நன்மையை பெறலாம். விநாயகர் வழிபாடு செய்து கடினமான சூழ்நிலைகளில் வெற்றி பெறலாம். புதன் மூலிகை தாவரங்களை நட்டால் நன்மை கிடைக்கும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 2024 மாதம் சவால்களை எளிதாக கடந்து செல்லும் திறனைக் கொடுக்கும். நிதி, தொழில், காதல் வாழ்க்கையில் முன்னேற்றத்தைக் காணலாம். இந்த மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து ஜோதிடர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் அக்டோபர் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.